ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபது, பலிமகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதம் பதினாறு. ஏவம் சப்தக ஸ்வகுருணா சத்யான்ன சலிதோ மகான் வாமனாய ததாவ்யேனம் அர்ச்சித்வோ அர்ச்சித்வா உதகபூர்வகம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏவம் இவ்வாறாக, சப்த சபிக்கப்பட்டு, ஸ்வகுருணா அவரது சொந்த ஆன்மீக குருவால், சத்யாத் சத்தியத்திலிருந்து, ந இல்லை, சலித்த அசைய, மகான் மகாபுருஷர், வாமனாய பகவான் வாமன தேவருக்கு, ததௌ தானம் கொடுத்தார், ஏனம் எல்லா நிலத்தையும், அர்ச்சித்வா வணங்கிய பின், உதகபூர்வகம் முதலில் நீரையளித்து. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், தமது சொந்த ஆன்மீக குருவால் இவ்வாறு சபிக்கப்பட்ட பிறகும் கூட பலிமகாராஜா தமது தீர்மானத்திலிருந்து உறுதியாக விலகவே இல்லை. ஆகவே வழக்கப்படி வாமனதேவருக்கு நீர் வழங்கிய பின் அவர் வாக்களித்திருந்த நிலத்தை அவருக்கு தானமாக கொடுத்தார். பதம் பதினேழு. விந்தியாவலிஸ்ததா ஆகத்ய பத்னி ஜலக மாலி மாலினி ஆனின்யே கலசம் ஹைமம் அவனேஜனி அபாம்பிருத்தம். Word by word meaning. Vindhyavali Vindhyavali, ததா அப்போது, ஆகத்ய அங்கு வந்து, பத்னி பலிமகாராஜனின் மனைவி, ஜலக மாலினி ஒரு முத்து மாலையால் அலங்கரிக்கப்பட்ட, ஆனின்யே கொண்டு வரச் செய்தாள், கலசம் தண்ணீர் கலசத்தை, ஹேமம் தங்கத்தாலான, அவனே அவனேஜனி அபாம் பகவானுடைய பாதங்களை கழுவுவதற்குரிய நீரால், பிருதம் நிரப்பப்பட்ட. டிரான்ஸ்லேஷன். ஒரு முத்து மாலையால் அலங்கரிக்கப்பட்டிருந்த விந்தியாவலி எனப்படும் பலிமகாராஜனின் மனைவி உடனே அங்கு வந்து தங்கத்தாலான ஒரு பெரிய நீர்க்கலசத்தை அங்கு கொண்டு வர செய்தாள். அது பகவானது தாமரை பாதங்களை அலம்பி அவரை வழிபடுவதற்குரிய நீரால் நிரப்பப்பட்டிருந்தது. பதம் பதினெட்டு.
யஜமான ஸ்வயம் தஸ்ய ஸ்ரீமத் பாத யுகம் முதா அவனிஜ்ய அவஹன்மூர்த்னி தத் அப்போ விஸ்வ பாவனி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யஜமான வழிபடுபவர், பலி மகாராஜா, ஸ்வயம் தாமாகவே, தஸ்ய பகவான் வாமன தேவரின், ஸ்ரீமத் பாதயுகம் மிகவும் மங்களகரமானவையும் அழகியவையுமான இரு தாமரை பாதங்களை, முதா மிகவும் சந்தோஷத்துடன், அவனிஜ்ய முறையாக அலம்பி, அவகத் தரித்தார், மூர்த்தனி அவரது தலை மீது, தத் அந்த, அப நீரை, விஸ்வ பாவனி முழு பிரபஞ்சத்திற்கும் முக்தியளிக்கக்கூடியதான. டிரான்ஸ்லேஷன். பகவான் வாமனதேவரை வழிபடுபவரான பலிமகாராஜா பகவானின் தாமரை பாதங்களை ஆனந்தத்துடன் அலம்பினார். அந்த நீர் முழு பிரபஞ்சத்திற்கும் முக்தியை அளிக்கக்கூடியது என்பதால் அதை அவர் தமது தலை மீது தெளித்து கொண்டார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபது பலி மகாராஜா பிரபஞ்சத்தை ஒப்படைத்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினாறு, பதினேழு, பதினெட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.